ராமலிங்காவயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளையும் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் திருநடப்புகழ்ச்சி என்ற தலைப்பில் பத்தாவது பாடலில் தாங்காதே பசிபெருக்கி கடை நாய் கடை நாய் போல் உளம்பி தவம் விடுத்தே அவம் தொடுத்தே தனித்து உண்டும் வயிறு வீங்காதேல் எழுந்திருக்கேன் வீங்கி வெடித்திடல் போல் விம்மும் எனில் எழுந்துடனே வெறும் தடி போல் விழுந்தே வாங்காது தூங்கியதோர் வழக்கம் உடையேனை வலிந்தடிமை கொண்டருளி மறப்பொழித்து என்னாலும் தூங்காதே விழிக்க வைத்த துரையே என் உள்ளத்தையே சுத்த நடம் புரிகின்ற சித்த சிகாமணியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். தாங்காதே பசி பொறுக்கி, பசு பொறுக்க முடியாததற்கு காரணம் ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய ஒளிப்பொருள் கூடினால் பசியை தாங்கக்கூடிய ஆற்றல் வாய்க்கும், இல்லாவிடில் பசியை தாங்கக்கூடிய ஆற்றல் நமக்கு வாய்க்காது. நாய் போல் என்கின்றார். ஒரு உவமையை சுட்டி காட்டுகிறார். நாய்க்கு அறிவு விளங்கிடப்பட்டுள்ளது. அருட்பெருஞ்சோதி இறைவன் எல்லா உயிரும் விருத்தியாக புணர்ச்சி விதியை பொருத்தியுள்ளார். ஒரு நாய் புணரும் மாதம் கார்த்திகை மாதம். அது மு அந்த மாதம் முழுவதும் புணர்ந்து புணர்ந்து தன் உயிர் பொருளெல்லாம் செலவழித்து கீழான கடை நாய் போல் உளம்புதல் அங்குமெங்கும் பசி தாங்காமல் ஓடும். அதற்கு என்ன உயிர் பொருள் காப்பாற்றக்கூடிய யோகஞான தவமா தெரியும்? தெரியாது. அதனால் அது அவ்வாறு உள்ளது. ஆனால் ஆறாவது அறிவு, மன அறிவு, பகுத்தறிவும் அதனை பெற்ற நீ உயிர் பொருளின் உண்மையை அறியாது அறியாது எல்லா மாதமும் புணர்ந்து ஒளி இழந்து அறியாமையால் இருள் கூடி தவம் விடுத்து தவத்துக்கு எதிரான செயலான தனித்து உண்டு பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்ப வேண்டும், அற்றார் அழிவசி தீர்க்க வேண்டும், வறியவர்க்கு கொடுக்க வேண்டும். இந்த உண்மை நிலையெல்லாம் அறியாது அறிவில்லாது தான் மட்டும் தனித்து உண்டு. அதுவும் எவ்வாறெனில், நம் பெருமான் ஆகாரம் அறை என்பார். நாம் இரண்டு வேளை சாப்பிட வேண்டும். ஆனால் இந்த நியதை தாண்டி வயிறு முட்டும் அளவு நான்கு வேளை ஐந்து வேளை உண்டால் உண்ட களைப்பு தொண்டனுக்கு உண்டு. சரிதான். அளவுக்கு அதிகமானால் உடலில் உள்ள உயிர் பொருள் தானாக விரயமாகும். அதுவும் அல்லாது காலையில் எழுந்திருக்கவும் முடியாது. வெறும் தடி போல் ஒரு குச்சி எழுந்திருக்குமா என்ன? அதுபோல் ஒரு ஜடப்பொருளாக நாம் உயிரிருந்தும் உயிரற்ற ஜடப்பொருளாக தூங்கினால் என்ன அர்த்தம்? காலையில் தானே அமுத காற்று வீசுகிறது. எழுந்து அதை நன்முயற்சியில் வாங்காதே, அதாவது சுவாசிக்காதே. நெடிய தூக்கமுடையன், அதாவது சுத்த சன்மார்க்க தயவு நெறி பயில்வோர் ஆகாரம் அறை, தூக்கம் மூணு மணி நேரம், மைத்துனம் மாதம் இரண்டு முறை, பயம் பூஜ்ஜியம் என்பார் நம் பெருமான். விழிந்து மேற்கூறியவாறு இல்லாது என்னை நீயே வலிந்து அடிமை இறைவனுக்கு இவர் மகன் என்ற உறவு முறையில் அருட்பெருஞ்சோதி அப்பாவுக்கு அருட்பிரகாசர் பிள்ளையாக அடிமையாக்கி மரப்பு ஒழித்து இருள் நீக்கி நான் செய்து நான் செய்தே தானே உண்டு அல்லாது ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் அன்னம் விரயம் செய்தால் எனக்கு இரவு பகலற்ற நிலையில் நான் இருந்ததால் எனக்கு உபகார சக்தி கூடி என் ஆன்மா எப்பொழுதும் விழிப்பு நிலையில் என்னை தூங்காதே தூங்கு தூங்காதே விழித்திருக்க வைத்த துரையே என அருட்பெருஞ்சுதரைவரை போற்றுகிறார். மேலும் இவரது புருவமத்தியாகிய சிற்றம்பலத்தில் இவர் அருட்பெருஞ்சுதிரைவனை கண்டு கனிந்து கலந்து நமக்கு எவ்வாறு கண்டு கலந்து கனிய வேண்டும் என்று நமக்கு அவர் எடுத்து எவ்வித ஒளிவுமறையுமின்றி கூறுகிறார். நாம் செயல்பட்டால் நன்மைகள் பல அடையலாம். அதனால் அன்பும் அறிவும் உடனாக தோன்றும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை திருச்சிற்றம்பலம்.